பொறுப்பு மகிழ்ச்சி ரெண்டையும் பிரித்து தான் வச்சுருக்கோம். கவனிச்சு பாருங்க. பொறுப்பை மகிழ்ச்சி யாராவது ஒன்று சேர்த்துருக்கீங்களா? சின்ன வயசுல இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? இப்போ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவனுக்கெல்லாம் சின்ன வயசுல ஒரு கதை சொல்லியிருப்பாங்க. ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறப்பே சொல்லுவாங்க, இந்த வயசில் நீ நல்லா படிச்சுன்னா பின்னால் ஜாலியாக இருக்கலாம் அப்படிமா. எது ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகிட்ட இந்த வயசில் நீ நல்லா படிச்சுன்னா பின்னால் ஜாலியாக இருக்கலாம். ஏன் படிக்கல ஜாலியாக இருக்க முடியாது? நோ நோ, படிப்பு என்பது சுமையானது. வாழ்க்கை எப்படி சுமையானதோ, அப்பா அம்மாக்கள் எப்படி சுமையானவர்களோ, இந்த வாழ்க்கை பாரத்தை எப்படி சுமக்கிறோமோ அப்படி இந்த படிப்பை நீ சுமக்கணும். அது உன் பொறுப்பு. பொறுப்பை நீ கடக்கணும். ரெண்டாம் கிளாஸில் நல்லா படிச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்புறம் ஆறாம் கிளாஸ் வந்தோடனே சொல்லிடுவாங்க, இப்போ நீ மேலே வந்துட்டப்பா, பெரிய இடம் ஆறாம் கிளாஸ்லாம் அப்படின்னு சொல்லி. இப்போ நீ நல்லா படிச்சிட்டீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டு ஒரு செமி பப்ளிக் மாதிரி, அதில் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அப்போ என்ன பண்ணணும்? பொறுப்பாக இருக்கணும், சந்தோஷமாலாம் இருக்கக்கூடாது. படிக்கிற பிள்ளை பண்ணுற வேலையை அது மாதிரி சிரிச்சிடக்கூடாது. சொந்தக்கார தாய் பிள்ளை வீட்டுக்கு போயிடக்கூடாது, கிளவி சாவுக்கு போயிடக்கூடாது, கொடைக்கு போயிடக்கூடாது, எதுக்கும் போயிடக்கூடாது, கிரிக்கெட் மேட்ச்லாம் பார்த்துடக்கூடாது. ஆனால் இவங்க எல்லாம் பார்ப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் பண்ண இந்த உலகத்திலே கோவிட் வர்றதுக்கு முன்னாலே கோவிட் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ண பரம்பரை நம்ம பரம்பரை தான். பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டாலே அவன் கோவிடில் இருக்கான்னு அர்த்தம். தனி ரூம் கொடுத்துருவாங்க, தட்டு சாப்பாடு மட்டும் உள்ளே போகும், யார் எதுக்கும் போகக்கூடாது, எவனும் ஃபோன் பண்ணக்கூடாது, எவனும் வரக்கூடாது. இவங்க இவனை பற்றியே பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவன் காதுபடியே பேசுவாங்க. அவன் விடிய விடிய படிப்பான். என்ன படிக்கிறான், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, இவனை நினைச்சே எனக்கு அவன் வெறி, அவன் இதை கூட்டி அவனை நினச்சி தான் எனக்கு அவ்வளோ கவலை இருக்குது. நீங்கள் உங்களை பற்றி நினைங்க, அவன் அவனை பற்றி நினைப்பான். அப்போ என்ன சொல்றீங்க நீங்கள்? பொறுப்பாக இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்காது. பொறுப்பை கடை. ஆறாம் கிளாஸை கடந்து வா, எட்டாம் கிளாஸ். அப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த ஒம்போதாம் கிளாஸ் மட்டும் நல்லா படிச்சுட்டா டென்த்து ஈஸிம்பாங்க. இந்த லாஜிக் எனக்கு என்னன்னே தெரியல. டென்த்து மட்டும் ஒரு நானூற்றம்பது மார்க் எடுத்துட்ட அதுக்கப்புறம் லைஃபே ஜாலிப்பா, செம சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாமா. முட்டி மோதி என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி வர்றவன் போகிறவனுக்கெல்லாம் பதில் சொல்லி, வர்றவன் போகிறவன்லாம் சாமியை கும்பிட்டு துண்ணூரை பூசி விடுவாங்க, கோயிலுக்கு கூட்டி போவாங்க, எல்லா வேண்டுதலுக்கும் நம்ம மொட்டை அடிச்சு எல்லாம் பண்ணி டென்த்தில் நானூற்றி ஐம்பது மார்க் எடுத்து முடித்தவொடனே சொல்லுவாங்க, தம்பி லெவன்த்து பப்ளிக் லெவன்த்து மட்டும் நல்லா படிச்சுட்டேன், டுவெல்த்தில் நல்லா மார்க் எடுக்கலாம். சரி தொலை, டுவெல்த்து நல்லா படிப்போம், படித்து நல்ல மார்க்கெலாம் எடுத்து வெளியில் வந்து நாமளாம் நினச்சிக்குவோம் காலேஜிலலாம் பழைய படம் மாதிரி ஒரே ஒரு நோட் எடுத்துகிட்டு போனால் போதும், அங்கே போனோடனே ஜாலியாக இருக்கலாம், முத நாளே கேர்ள்ஸ்லாம் வருவாங்க, டான்ஸ்லாம் ஆடலாம், வாத்தியாரெலாம் ஒன்றுமே சொல்ல மாட்டான், அவனுங்க தூக்கி போட்டு வாயிலே குத்துவானு. இதுக்கு ஸ்கூலே தேவையில்ல, முத நாளே கதற அளவுக்கு இருக்கும் காலேஜ். அப்போ வந்து உங்கள் அம்மாட்ட சொல்லுங்களேன், என்னம்மா காலேஜுக்கெல்லாம் போன பிறகு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம்னு சொன்னீங்களேம்மா அப்படின்னு கேட்டால், என்ன நாலு வருஷமா மூணு வருஷமா நல்லா படித்து ஒரு வேலை போயிட்டா உன்னை யார் கேட்க போகிறா? மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்போ பொறுப்பார், மகிழ்ச்சியாக இருக்காது. மூணு வருஷம் சரின்னு கஷ்டப்பட்டு I love you சொன்ன பிள்ளைகிட்டலாம் மம்மி திட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிச்சு ஏதோ ஒரு வேலைக்கு போனால், அப்பா முடிஞ்சுடா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம், இனிமேல் நிம்மதி, மகிழ்ச்சியாக இருக்கலாம்னா அவங்க மைசூர்லேயே பெங்களூர்லேயே ஓரியன்டேஷன் வச்சு சொல்லுவாங்க, தம்பி இது வரைக்கும் நீங்கள் படித்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை, எங்கள் ப்ராஜெக்ட்டுக்காக ஃபஸ்ட்லேருந்து மறுபடி படிமா. உங்கள் அம்மாவுக்கு ஒரு போனை போடுங்க. இப்போ அம்மாக்கள் மாற்றியே பேச மாட்டாங்க, ரொம்ப சிம்பிளாக. இன்னும் ஒரு மூணு வருஷம் பல்ல கடிச்சிக்கிட்டே.